Hi மக்களே, இரவு சாப்பாடு ரெடி. சிக்கன் குழம்பு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அழகாக இருக்குன்னு சொல்லி. அதே மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்கும். பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது, கலராக இருக்குது. செம்ம டேஸ்டான ஒரு சிக்கன் குழம்பு. கேரட்டில் ஒரு தொக்கு. இது வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். மஞ்சள் ரைஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து உருளைக்கிழங்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி தான் உருளைக்கிழங்கு. இது இதை வறுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனலை பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வியூவர்ஸ் கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய வீடியோக்களை கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் வியூவர்ஸ் கொடுங்க. உங்கள் சப்போர்ட் எனக்கு முக்கியம் கண்டிப்பாக. ஓகே, இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை போயிட்டு வாரேன். ஓகே, டாட்டா, பாய். இது வந்து உருளைக்கிழங்கு வறுவல் பாருங்கள்.